ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெயில் ஓவர் அடிக்குதுங்க. வாங்க நம்ம எல்லோரும் தர்பூஸ் சாப்பிட்லாம். என் பையன் ரெடியாக நின்றுட்டுருக்குறான். பையனும் பொண்ணும் தர்பூசணி கட் பண்ணி சாப்பிட்லாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சஞ்சய இங்க பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
சஞ்சய் இது என்னன்னு பார்த்துட்ருக்கிறாரு.
ஓஹோ,
என்னதும்மா இது சஞ்சய் குட்டி? சஞ்சய் எல்லாம் இப்படி இருக்கிறான்னு நினைக்காதீங்க. நாங்கள் இப்போ தான் தோட்டத்துக்குள்ளே போய் பில்லெல்லாம் அறுத்துட்டு வந்தேன். வெயிலுங்க, அதனால தான் இப்படி டயர்டாக இருக்கிறோம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் தர்பூசணி சாப்பிடலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு சஞ்சய் கொடுங்க.
ஆ கத்தி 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 இந்தாங்க.
ஏ கொத்தில வேணாம்.
ம் ஓகேம்மா, கட் பண்ணிக்கிறோம்.